வடக்கு கிழக்கு வேலையற்ற பட்டதாரிகளின் தொடர் உண்ணாவிரத கவனயீர்ப்பு போராட்டம் இன்று புதன்கிழமை கிழக்கு ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் ஆரம்பமானது. அரசாங்கம் இனியும் காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக எங்களுக்கான அரசு வேலைவாய்ப்பை பரீட்சையின்றி உறுதிப்படுத்து என்ற கோரிக்கைக்கு அமைவாக குறித்த கவனயீர்ப்பு போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. தேர்தல் காலங்களில் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்கி இருந்த போதும் வேலையில்லாமல் இருக்கும் பட்டதாரிகள் தொடர்பில் எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் சிறந்த தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரியும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
வடகிழக்கு வேலையில்லா பட்டதாரிகள் அமைப்பின் சார்பாக வடகிழக்கை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி இன்று கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை அஹிம்சையான முறையில் ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களினுடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய ஒரே ஒரு கோரிக்கை இதுதான். என்னென்று சொன்னால், அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் அரசாங்கம், குறிப்பாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அவருக்கு இருக்கின்ற விசேட அதிகாரத்தினை பயன்படுத்தி மிக அதாவது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னர் அவர் அதிவிசேட வர்த்தமானியை அறிவித்து அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளினுடைய பிரச்சினைக்கும் பொதுவான நியமனத்தின் கீழ் வேலை வழங்க வேண்டும். 3/2 பெரும்பான்மை கொண்டிருக்கின்ற அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரத்தை கூட பயன்படுத்தி எங்களுக்குரிய படித்த மட்டங்களுக்கு எங்களுக்குரிய வேலை வாய்ப்பினை தர இயலாது என்றால் எப்படி பாமர மக்களினுடைய அடிப்படை ஆரம்ப பிரச்சினைகளை தீர்க்க முடியும்? இதுதான் நாங்கள் அனைத்து வேலையற்ற பட்டதாரிகள் மாணவர்கள் சார்பாகவும் நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இந்த உண்ணாவிரத போராட்டம் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்றால் 24 மணித்தியாலமாக இந்த உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். அந்த கோரிக்கைக்கு ஜனாதிபதி அவர்களிடமிருந்து விசேட அதிகாரத்தினை பயன்படுத்தி அந்த தீர்வு வராத வரைக்கும் இந்த உண்ணாவிரதம் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அல்ல, நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கும் என்ற தகவலையும் நாங்கள் ஊடகங்களுக்கு அறிய தருகின்றோம். நன்றி.